அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா மூன்றாவது டெஸ்ட் என்னங்கிறத ஒரு 100 கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இலக்கணம் யூனிட் 7 சார்ந்து அனைத்து கேள்விகளும் இருக்கும். வாங்க முதல் கேள்விக்கு போயிடலாம். தொல்காப்பியர் அவர்கள் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக கூறுகிறார்? தொல்காப்பியர் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக கூறுகிறார்? பழமொழியை தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் சரியான ஒன்று மனிதனாக மாறு மற்றவற்றையும் மாற்று என்பதுதான் ஆப்ஷன் பி வந்து சரியான பொருள் வேறுபாடுக்குரிய தொடர். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது என்ன தொடர்? எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பிறரை கொண்டு செய்விப்பது, இது வந்து பிறவினை தொடராகும். நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் ஆப்ஷனில் ஆன்சர் சரிதான், பழமொழி 400 ஆகும். எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்றவர் யார்? எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்றவர் தேவநேய பாவாணர் அவர்கள். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. நில் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடு. நில் இந்த வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நின்று அப்படின்னா வினையச்சம், நின்ற பெயரச்சம், நிற்க. இதில் நிற்றல் என்பது தொழிற்பெயராகும். நில் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நிற்றல் என்பதாகும். கண்ணன் பெரியவரை சாஷ்டாங்கமாக வணங்கினான். இத்தொடரில் உள்ள பிறமொழி வழக்கத்தை தமிழ் படுத்துக. இதில் என்ன வரும்? சாஷ்டாங்கம். இதனை தமிழ் படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்னு ஆப்ஷனில் பாருங்க. கண்ணன் பெரியவரை நெடுஞ்சான் கிடையாக வணங்கினான். சாஷ்டாங்கமாக என்பதன் தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சான் கிடையாக என்பது சரி. பொறுத்துக. கோழி என்ன பண்ணும்? சேவல், புறா, மயில், வண்டு. ஆப்ஷனில் கோழி கொக்கரிக்கும். அடுத்த ஒன்று சேவல் கூவும், புறா புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடையாகும். கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகமும், வண்டு முரளும் என்பது சரியான மரபு. 18 கீழ்கணக்கு நூல்களும் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. ப்ரீவியஸ் வீடியோவில் அகநூல்கள் எத்தனைன்னு பார்த்தோம், 6. இதில் நீதியை வலியுறுத்தும் அறநூல்கள் மொத்தம் எத்தனை? 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 11 உள்ளது. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமா முனிவர் என்பது சரியான ஒன்று. சேர்த்து எழுதுக. வன்மை கூட்டல் பால் கூட்டல் கண். இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் வன்மை கூட்டல் பால் கூட்டல் கண், இது பார்த்திங்கன்னா வன்பார் கண் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. காட்டில் முயலும் ஆமையும் நட்பா இருந்தது என்பது தவறுதான். காட்டில் முயலும் ஆமையும் நட்பா இருந்தன. மாணவன் நல்லொழுக்கம் உடையவர்கள், இது தவறு. மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 4 சரியான தொடராகும். அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம்பெற்ற நூல். ஆப்ஷனில் ஆன்சர் சரிதான், நாலடியார் என்பது சரி. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்த விடாது என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த பாடல் வரிகளை இயற்றியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். பேதையார் எதிர்ச்சொல் தருக. பேதையார் அறிவு அற்றவர்னு பொருள், அதனுடைய எதிர்ச்சொல் அறிவுடையவர் என்பது சரியான எதிர்ச்சொல். பிழை நீக்கி எழுதுக. இதில் ஓருங்கிறது உயிரெழுத்துக்கு தான் வரும். இதில் ஒரு மாவட்டம் என்பது சரியான தொடர். பழமொழி 400இல் உள்ள பாடல்களில் ஒவ்வொரு பாடலின் எத்தனையாவது அடியானது பழமொழி கொண்டு அமைகிறது?
பழமொழி 400 நூலில் உள்ள பாடல்களின் ஒவ்வொரு பாடலின் எத்தனையாவது அடியானது பழமொழி கொண்டு அமைகிறது? அது எத்தனையாவது அடின்னு பாருங்க. 4ஆம் அடி பழமொழி கொண்டு அமைகிறது. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இது நம்மளுக்கு மனப்பாடமே ஆயிருக்கும். கண்டிப்பாக இது என்ன வரும்? ஒற்றுமையின்மை என்பது சரியான ஒன்று. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு இருள்தீர எண்ணிச் செயல். இக்குறளில் விடுபட்ட சொல்லை நிரப்புக. பொருள், கருவி, காலம், விடை, வினை, இடனோடு. ஆன்சர் சரிதான். வினை, இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் வாக்கியங்கள் எவ்வகை மரபு என காண்க. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினார், பூ பறித்தார், மரம் வெட்டினார். இதெல்லாம் பார்த்தோன்னே ஒரு செயல். கண்டிப்பாக இது என்ன மரபு? வினை மரபு என்பது சரி. கற்றார் முன் கற்ற செலச்சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இக்குறளில் இடம்பெற்றுள்ள தொடைநயம் எது? இதில் மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை இரண்டாம் எழுத்து. இதில் பார்த்தீங்கன்னா கற்றார் முன் கற்ற செலச்சொல்லி, இதில் வந்து என்ன மோனை வந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இணை மோனை. இணை மோனைனா என்னன்னு நமக்கு தெரியும். 1 2 சீரில் ஒன்றி வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இணை மோனை. இணை மோனை என்பது சரியான பதில். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் எந்த நூல்? சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல். ஆன்சர் சரிதான், பழமொழி 400 ஆகும். ப்ரொப்போசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம் தருக, கூறுக. ப்ரொப்போசல் இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். கருத்துரு என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றத்தில் பொருந்தாதது எது? இதில் இறை, ஈகை வந்திருக்கு. படம் பார்த்தல், உடல் ஊன். அப்போ சிறகு வளர்த்தல், இதுதான் வந்து பொருந்தாத ஒன்றாகும். செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று கூறும் நூல் எந்த நூல்? செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று கூறும் நூல் ஆப்ஷன்ல நாலடியார். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். இவ்வடியில் ஒழுகுதல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன?
தம்மீர் பெரியா தமரா ஒழுகுதல். இவ்வடியில் ஒழுகுதல் அப்படின்னா என்னன்னு குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய இலக்கண குறிப்பு தொழிற்பெயரை குறிப்பதாகும். சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பற்றற்றான் பற்றுவிடற்கு பற்றினை பற்றுக அப்பற்றை பற்றுக. இதில் முறைப்படுத்தப்பட்ட சீரா எது வரும்? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆன்சர் சரிதான். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றவிடற்கு என்பது முறைப்படுத்தப்பட்ட குறள். ஆப்ஷன் டி சரியான ஒன்று. இயற்கையை வர்ணிக்கும் பாரதிதாசனின் நூல் எந்த நூல்? இயற்கையை வர்ணிக்கும் பாரதிதாசனின் நூல் ஆப்ஷனில் அழகின் சிரிப்பு என்பது சரியான ஒன்று. உற்ற நோய் நீக்கி உரா அமை முற்காக்கும். இவ்வடியில் நோய் என்பதன் பொருள் என்ன? நோய் இது பார்த்தீங்கன்னா உற்ற நோய் நீக்கி உரா அமை முற்காக்கும். நோய் என்பது துன்பத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. ஆற்றுணா வேண்டுவதில் என்பதற்கு என்ன பொருள்? இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கிறோம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று கல்வியின் சிறப்பை கூறுகிறது. ஆப்ஷன் ஏ சரியான பொருளாகும். அருளிற் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளிற் பிறந்து விடும். இவ்வடிகளை கூறியவர் யார்? அருளிற் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளிற் பிறந்து விடும். இவ்வடிகளை கூறியவர் ஆன்சர் சரிதான், விளம்பி நாகனார் அவர்கள். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. நலனை பிடித்திருந்த எது நீங்கியது? நலனும் என்ன ஆனான்? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. நலனை பிடித்திருந்த களி நீங்கியது, நலனும் களிப்படைந்தான், மகிழ்ச்சி அடைந்தான் என்பது சரியான ஒன்று. இளம் பெண் என்ற பொருளை குறிக்கும் சொல்லை தேர்வு செய்க. இதுல வாழை என்பது இளம் பெண்ணை குறிக்கும் சொல்லாகும். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் யார்? எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடியவர் ஔவையார் என்பது சரியான பதில். இஸ்மத் சந்நியாசி என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? இஸ்மத் சந்நியாசி இது என்னன்னு பார்த்துருக்கோம், தூய துறவி என்பது பொருளாகும். நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது எதை?
அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. நான் மணி மாலை என்று சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கத்தை குறிக்கிறது. கண்கள் இருந்தும் பயனில்லை எப்போது? கண்கள் இருந்தும் பயனில்லை எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா இரக்கம் இல்லாத போது கண்கள் இருந்தும் பயனில்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? அவர்தான் தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள். உற்றநோய் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உற்றநோய் இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்குறோம். உற்ற நோய், உற்ற ஆ கொண்டு முடியுது, இதனால இது பெயரச்சத்தை குறிக்கும். முத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? முத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் ஆப்ஷன்ல நாலடியார் என்பது சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் சுட்டெழுத்து அல்லாதது எது? பின்வருவனவற்றுள் சுட்டெழுத்து அல்லாதது ஆ, இ, உ இதெல்லாம் சுட்டெழுத்துல வரும். ஏ என்பது சுட்டெழுத்தில் வராதது. பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, எதை பற்றியும் கவலையில்லாமல் இருத்தல். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. ஒவ்வொரு பத்தும் ஆர்கழி உலகத்து என்று தொடங்கும் நூல் எந்த நூல்? இந்த நூலில் ஒவ்வொரு பத்தும் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம், இதில் ஆர்கழி உலகத்து என்று தொடங்கும் நூல் முதுமொழி காஞ்சி என்பது சரியான பதில். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நடைப்பிணம் நீதிக்கு போராடாதவன் அப்படி ஆப்ஷன்ல பாருங்க, சரிதான். நீதிக்கு போராடாதவன் நடைப்பிணம் என்பது சரியான தொடர். நாலடி 400 வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? நாலடி 400 வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியாராகும். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. தம்பி வா, இங்கே என்ன வரும்? சரியான இணைப்பு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இங்கே வா என்பது சரியான ஒன்று. நீரின் வந்த நிமிர்பறவை புறவையும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலமும் மயங்கிய நனந்தலை மருகு என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்?
நீரின் வந்த நிமிர்பரி புறவியும், அந்த வரி வந்தாவே பட்டினப்பாலை என்பது சரியான ஒன்று. பொருத்துக தொன்னூல் விளக்கத்தை இயற்றியவர் நாலடியார், திருவேங்கடத்தந்தாதி, மதுரை கலம்பகம். இதில் தொன்னூல் விளக்கம் ஆப்ஷனில் வீரமாமுனிவர், நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள், திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகத்தை இயற்றியவர் குமரகுருபரர். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஒன்று. பல மொழியின் இறுதியில் வரும் சுட்டெழுத்துக்களுள் பொருந்தாதது எது? ஆ, ஓ, ஏ, யா. இதில் மொழியின் இறுதியில் வரும் சுட்டெழுத்துக்களுள் பொருந்தாதது ஆன்சர் சரிதான். யா என்பது மொழியின் இறுதியில் வரும் சுட்டெழுத்து கிடையாது. தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஊதின் புகழ்சால் உணர்வு இந்த பாடல் வரியின் ஆசிரியர் விளம்பி நாகனார் என்பது சரியான ஒன்று. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? அவர் காயிதே மில்லத் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் கூற்றுகள் எந்த வாக்கியம் சார்ந்தவை என காண்க. நான் பாடல் இயற்றினேன், புலவர் நெற்பயிரினை வளர்த்தனர், கரிகாலன் கல்லணையை கட்டினான், பாண்டியன் கதவை தட்டினான். இதெல்லாம் எந்த வாக்கியம் சார்ந்தவை? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ஆன்சர் சரிதான். செய்வினை வாக்கியத்தை சார்ந்தது. கீழ்கண்ட கூற்று யாரை பற்றியது? இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவர்தம் பாடல்களை நச்சினார் கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளார்கள். இவர் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். அவர் யார்? அவர் மதுரை கூடலூர் கிழார் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை கண்டறிக. அதை செய்தது நான் அன்று, நான் அல்லை, நான் அல்ல, நான் அல்லேன். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அதை செய்தது நான் அல்லேன் என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பொழுது சேவல் விழித்தான் கண்கூவி விடிந்தது. ஆப்ஷன்ல சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது என்பது சரியான தொடர். கான்ஸ்டாண்டின் என்ற இத்தாலிய சொல்லின் பொருள் என்ன?
வீரமாமுனிவர். கான்ஸ்டாண்டின் என்ற இத்தாலிய சொல்லின் பொருள் அஞ்சாதவன் என பொருள்படும். சரியான தொடரை காண்க. இளமையில் கல், உன் திருக்குறள் நூலை தருக, உழவு தொழில் வாழ்க, கல்லாமை ஒழிக. இதில் சரியான ஒன்று என்ன வரும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளைவு தொடர் என்பது ஆப்ஷன் ஏ சரியான பதில். கீழ்காணும் கூற்றுகள் எந்த வாக்கியம் சார்ந்தவை என காண்க. நான் பாடம் படித்தேன், அரசன் ஆணையிட்டான், ராமன் பள்ளிக்கு சென்றான். இதெல்லாம் எந்த வகை வாக்கியம்? இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தன்வினை வாக்கியமாகும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று பாடியவர் யார்? நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று பாடியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சரியான தொடரை காண்க. தயிர்க்குடம், பூக்கூடை, முட்செடி. இதில் தயிரை உடைய குடம், பூக்களை உடைய கூடை, முட்கள் நிறைந்த முட்களை உடைய செடி. இதெல்லாம் ஐ வர்றதுனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் தொகை, உடன்தொக்க தொகை என்பது சரியான ஒன்று. சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. மாடுகள் தலையை ஆட்டின. இது பன்மையில் வருது, அதனால கண்டிப்பாக என்ன வரும்? மாடுகள் தமது தலையை ஆட்டின என்பது சரியான ஒன்று. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமணியே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார்? நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமணியே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமான் நெடுமானஞ்சி என்பது ஆப்ஷன் சி சரியான ஒன்று. கூற்று: ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் அதனை எப்பாடுபட்டாவது விரும்பி காத்தல் வேண்டும். காரணம், எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான பதில். குடியரசுத் தலைவர் உலகத் தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றுக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கினார், மாநாட்டை, இதெல்லாம் தவறு. இதில் உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. ஆப்ஷன் டி தான் செயப்பாட்டு வினையாக உள்ளது. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து என சங்கம் இருந்தமையை சுட்டியது எது?
மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து என சங்கம் இருந்தமையை சுட்டியது சின்னமனூர் செப்பேடு என்பது சரி. யாரிடம் செல்வம் நிலைக்காது என்று வள்ளுவர் கூறுகிறார்? யாரிடம் செல்வம் நிலைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமை உள்ளவனிடம் செல்வம் நிலைக்காது என்று வள்ளுவர் கூறுகிறார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, இதில் சூழ்ந்து கொன்றது, வானில் தோன்றியது, சூழ்ந்து கொண்டனர். இதில் மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, ஆப்ஷன் சி தான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். சாகித்ய அகாதமியில் தமிழ் பிரதிநிதியாக பணியாற்றிய கவிஞர் யார்? சாகித்ய அகாதமியில் தமிழ் பிரதிநிதியாக பணியாற்றிய கவிஞர் ஆப்ஷன் சி தான், நாமக்கல் கவிஞராவார். நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க எதனை போற்றி காக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க எதை போற்றி காக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா பொறுமையை போற்றி காக்க வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் நெறியோடு காவல் காக்கின்றான். அவன் நெறியோடு நின்று காவல் காக்கிறார்கள், அவர்கள் நெறியோடு நின்று காவல் காக்கிறார், அவன் நெறியோடு நின்று காவல் காக்கிறார். இதெல்லாம் தவறு. இதில் ஆப்ஷன் சி தான் சரி. அதாவது அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான் என்பது சரியான ஒன்று. பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக்க. நான் வந்தேன், என் மாமா வந்தது, செல்வி பாடினாள். இதில் நாய் கத்தும் மரபு வலு என்பது பொருந்தாத ஒன்று. பகலவனை கண்ட பனி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. பகலவனை கண்ட பனி போல என்னாகும்? துன்பம் நீங்குதல் என்பது சரியான பொருள். பொருத்துக. அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம், பொருட்பாலில் எத்தனை அதிகாரம், இன்பத்துப்பாலில் எத்தனை அதிகாரம்? இதில் அறத்துப்பாலில் 38, பொருட்பால் 70, இன்பத்துப்பால் 25. ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. மரபு சொற்களை பொருத்துக. ஈச்சம், மூங்கில், வேப்பன், தாழை. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். ஈச்ச ஓலை, அடுத்த ஒன்று மூங்கில் இலை, வேப்பந்தழை, தாழை மடல். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்?
பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனின் மாணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழொலி அவர்கள். சரியான நிறுத்தற்குறி எது? அறம் கமா பொருள் கமா இன்பம் கமா வீடு என வாழ்க்கை பேறு 4 முற்றுப்புள்ளி. இது சரி. நாம் எழுதும்போது கமா பிழையற எழுத வேண்டும். இதுவும் சரி. இனியன் நன்கு படித்தான் செமிகோலன் அதனால் கமா தேர்ச்சி பெற்றான் முற்றுப்புள்ளி. இதுவும் சரி. ஐயா அம்மையீர் கமா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கூற்றுகளுமே சரியான நிறுத்தற்குறிகளிட்ட தொடராகும். ஜியு போப் திருவாசகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு என்ன? திருக்குறள் பார்த்தோம் 1886. ஒரு 14 வருடம் கழித்து 1900வது ஆண்டு ஜியு போப் திருவாசகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டார். சிறந்த அறம் எது என வள்ளுவர் கூறுகிறார்? இதில் பார்த்தீங்கன்னா மனத்தில் குற்றமில்லாமல் இருப்பது சிறந்த அறம் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடிநிமிர் விலகி செய்யிற் தொகுதி அறம் அரும்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்படுவது என்ன நூல்கள்? அடிநிமிர் விலகி செய்யுட் தொகுதி அரும்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள் என்பது சரியான ஒன்று. தமது மறைவின் போது எச்சடங்கும் செய்ய வேண்டாம் என சடங்குகளை மறுத்தவர் யார்? தமது மறைவின் போது எச்சடங்கும் செய்ய வேண்டாம் என சடங்குகளை மறுத்தவர் ஆப்ஷன்ல முடியரசன் என்பது சரி. எந்த எண்களின் பின் வல்லினம் மிகும்? 5, 8, 10. இதில் ஆன்சர் சரிதான். 2, 3, அதாவது 8, 10க்கு பின் வல்லினம் மிகும் என்பது சரியான ஒன்று. பாரதிதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? அந்த நூல் பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்காக பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்றார். தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். இதில் தந்து, தருக, தந்த, இதில் தந்தவர் என்பது வினையாளனையும் பெயராகும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. முக்கியஸ்தர். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா முதன்மையானவர் என்பது சரியான தமிழ் சொல். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எந்த நூல்? துண்டு என்று அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. ஐந்திலக்கணங்களை பற்றி கூறும் வீரமாமுனிவர் நூல் எந்த நூல்? ஐந்து இலக்கணங்களை பற்றி கூறும் வீரமாமுனிவரின் நூல் பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம் என்பது சரியான விடை. சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. இந்த நிலத்திற்கு உரிமையாளர் என்ன வரும்?
ஆப்ஷனில் இந்த நிலத்திற்கு உரிமையாளர் நீ அல்லை என்பது சரியான விடை. விளம்பி நாகனார் காலம் கிபி எந்த நூற்றாண்டு? விளம்பி நாகனார் காலம் பார்த்தீங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டு என்பது சரியான ஒன்று. வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். டி.கே. சிதம்பரனார் என்பது சரியான விடை. அல்லவை இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? அல்லவை இதில் எதிர்ச்சொல் என்ன வரும்? நல்லவை என்பது எதிர்ச்சொல்லாகும். அடுத்த ஒன்று, கிளை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தருக. கிளைனா யாரை குறிக்கும்? உறவினர் என பொருள்படும். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? பகைவர் என்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. 18 கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? இது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அற இலக்கியங்கள் செப்பலோசையில் அமைந்துள்ளன என்பது சரியான ஒன்று. தன் சுயசரிதியை வனவாசம் மனவாசம் என இரு தொகுதிகளில் படைத்தவர் யார்? தன் சுயசரிதியை வனவாசம் மனவாசம் என இரு தொகுதிகளில் படைத்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தந்த என்ற பெயரெச்சத்தின் வினைமுற்று என்ன? இதில் என்ன வரும்? கண்டிப்பாக தந்தார் என்பது வினைமுற்றாகும். பழமொழி 400 நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? பழமொழி 400 நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் ஆன்சர் சரிதான் 34 அதிகாரங்கள் என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. டென்ஷன். டென்ஷனுக்கு என்ன பார்த்தோம்? மன அழுத்தம் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. இளமையில் கல் என்பது ஔவையார் மொழிகள். அதே மாதிரி இளமையில் கல் என்பது ஔவையார் மொழிகள். இளமையில் கல் என்பது ஔவையார் மொழி. இதில் ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்றாகும். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன வரும்? ஈதல் கொடுத்தல், அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? ஏற்றல் என்பது எதிர்ச்சொல்லாகும். பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற 3 பகுப்புகள் உள்ளன. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். நாலடியாரில் 109 வெண்பாக்கள் உள்ளன. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் 4 என்பது நாலடியாரை குறிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு மட்டும் தவறு. அதாவது நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார் அல்ல, சமண முனிவர்கள் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்டு 3ல் ஒரு 100 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.